வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, பிறத்தியங்கிரி காளி எழுப்பு manthiram. இதுதான் வந்து manthiram. ஓம் சிவன் சொல் கேட்டு உன் தோலை கிழித்தெறிந்தவளே, வாடி வாடி வந்தேறு வந்தேறு அங் உங் இங் என்றே பிளகிர்தம் கொண்ட பிறத்தியங்கிரி காளி அம்மையானை எழும்பு. இதுதான் வந்து இந்த manthiram. இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு உரு கொடுத்து சித்தி செய்து வச்சிருக்கணும். சித்தி செய்யக்க வந்து சித்தி manthiram பிரணவ manthiram சொல்லி தான் சித்தி செய்யணும். சித்தி செஞ்ச பிறகு யாருக்கு இந்த தெய்வத்தை எழுப்ப போகிறீங்களோ தீர்த்த சட்டியில் நீரெடுத்து நீரெடுத்து ஜலமரட்டி இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு உரு கொடுத்து யாருக்கு தெய்வத்தை எழுப்புறீங்களோ அந்த ஆளுக்கு நீரை ஓதி எறிய எழும்பி ஆடுவார்.